பெண்ணொருவர் இமாமாக நின்று கூட்டுத் தொழுகை நடாத்தலாமா? சுவனம் செல்லுவதென்றால் அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை வழிகாட்டலாகும். அல்லாஹ் வழங்கிய குர்ஆனுக்கு நடைமுறை விளக்கமாக நபி அவர்கள் குர்ஆனுடைய ஒவ்வொரு கட்டளையையும் செயற்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தொழுகை என்பது முக்கிய ஒரு இபாதத்தாகும். நபியை போன்று நாம் தொழ வேண்டும். ஆண்களுக்கு கூட்டுத் தொழுகை கடமையான ஐவேளை தொழுகையை கூட்டாக தொழுவதை வலியுறுத்திய நபி அவர்கள் பெண்களுக்கு எந்த ஒரு தொழுகையும் கூட்டாக நிறைவேற்றுவது கடமை என்பதை நபி அவர்கள் கூறவில்லை. ஆண்களோடு சேர்ந்து கூட்டான தொழுகைகளிலே அவர்கள் விரும்பினால் பங்கேற்கலாம். இருந்தாலும் கடமையான தொழுகை உட்பட ஏனைய நஃப்லான தொழுகைகளை அவர்கள் வீட்டிலே தொழுவதே சிறந்தது என நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பெண்கள் கூட்டாக தொழுவதை சிறப்பித்ததுமில்லை, அது ஆகுமானது என்பதை காட்டுவதற்கு நபியுடைய காலத்தில் எந்த ஒரு சஹாபியா பெண்மணியும் அவர்களிலே ஒரு சிலர் சேர்ந்து கூட்டாக தொழுவதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. உம்மு வரகா ரலியல்லாஹு அன்ஹா என்ற நபி தோழியர் மூலமாக இது பற்றி ஒரு போலியான உண்மைக்கு முரணான செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது நம்பகமான ஹதீஸ் கிடையாது. தொழுகை முறைமைகளிலே பல விடயங்களுக்கு முரணான விடயம் அந்த செய்தியிலே இருக்கின்றது. கூட்டுத் தொழுகையில் இமாம் ஒருவர் தவறிழைத்தால் ஆண்கள் சுபஹானல்லாஹ் என கூற வேண்டும். ஆனால் பெண்கள் அந்த தவறை உணர்ந்தால் வெறுமனே கைகளை தட்ட வேண்டுமே ஒழிய பெண்கள் என்பவர்கள் தொழுகை நடாத்துவதற்குரிய தகுதியை இஸ்லாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றதா என்றால் அப்படி கிடையாது. ஒரு சிலர், அதாவது நபியின் இரண்டு மனைவியர்கள், நபியின் காலத்தில் அல்ல, இந்த இரண்டு மனைவியர்கள் கூட்டுத் தொழுகை இமாமாக நின்று நடாத்தியதாக சில செய்திகள் இருக்கின்றன. எங்களுக்கு முன்மாதிரி நபியும் நபியுடைய காலத்தில் நபி தோழர் தோழியர்கள் எப்படி நடந்தார்களோ அதுதான் நாம் பின்பற்றுவதற்கு தகுதியானதாகும்.
நபி தோழர் தோழியர்கள் கூட மார்க்க விடயத்திலே இது குர்ஆனில் இருக்கின்றதா அல்லது ஹதீஸில் இருக்கின்றதா என்றுதான் கேட்பார்கள். எனவே நபியின் காலத்தில் முஸ்லிமான ஒரு பெண்மணி இமாமாக நின்று தொழுகை நடாத்தினார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இமாமாக நிற்கின்ற போது சப்தத்தை வெளிப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படுகின்றது, அது பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டதும் கிடையாது. இப்படி ஒட்டு மொத்தத்தில் பெண் இமாமத் செய்வதென்பது அது குர்ஆன் சுன்னாவிலே கிடையாது, அது அவசியமானதும் அல்ல, அது சிறந்ததும் அல்ல. எனவே பெண்ணொருவர் இமாமத் செய்யக்கூடாது என்ற விடயத்தில் மக்கள் உருவாக்கி கொண்ட 4 மதுஹபுகளிலே 3 மதுஹப் இதுபோன்று குர்ஆன் சுன்னாவை ஆய்வு செய்து மக்களுக்கு வழிகாட்டிய பொதுவான அறிஞர்கள் அனைவரும் பெண்கள் இமாமத் செய்யக்கூடாது என்ற விடயத்தை மிகச் சரியாக கூறியிருக்கின்றார்கள். இதுதான் நாம் பின்பற்ற வேண்டிய வழிமுறையாகும். ஒரு சிலர் சுன்னத்தான நஃப்லான தொழுகைகளை இமாமத் செய்யலாம் என்ற கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதற்கு குர்ஆன் சுன்னாவிலிருந்து எந்த ஆதாரமும் கிடையாது. இவ்வாறு கூறுகின்றவர்கள் இஸ்லாத்திலே அறவே இல்லாத இன்னும் ஒரு சுய கருத்தையும் புகுத்தி இருக்கின்றார்கள். அதாவது பெண்ணொருவர் இமாமத் செய்வதென்றால் ஆண்களைப் போன்று வரிசைக்கு முன்னால் அவர் நிற்கக்கூடாது, வரிசையின் நடுவிலே நிற்க வேண்டும் என்ற புதிய ஒரு கண்டுபிடிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கும் குர்ஆன் சுன்னாவிலிருந்து எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே அல்லாஹுடைய கட்டளைகளை அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டலிலே நாம் பின்பற்ற வேண்டும். பெண்ணொருவர் இமாமத் செய்ய வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. கூட்டாக தொழுவதால் பெண்களுக்கு அதிக நன்மை இருக்கின்றதா என்றால் அப்படியும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் பெண்ணொருவர் இமாமாக இருந்து கூட்டுத் தொழுகை நடாத்துவதென்பது இஸ்லாத்திலே சிறப்பானதும் கிடையாது, இஸ்லாமிய மூலாதாரங்களின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற செயலும் கிடையாது.